வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் பத்தாம் பாகம். விமானத்தில் இருந்து இறங்கி சுக்ரீவனும் விபீஷ்ணனும் மற்றும் உள்ளவர்களும் வந்து பரத்வாசரை வணங்கினார்கள். அவர்கள் எல்லோரையும் அவர் உவகை பெருக்குடன் அன்போடு பார்த்து வாழ்த்தினார். பின்பு தம்முடன் தொடர்ந்த முனிவர்களுடனே வேதங்களை ஓதிக்கொண்டு ராமபிரானையும் சீதையையும் அழகிய தமது பர்ணசாலைக்கு அழைத்து சென்றார் பரத்வாசர். சாஸ்திரங்களில் சொல்லிய முறைப்படி சிறந்த உபச்சாரங்கள் பலவற்றையும் ராமபிரானுக்கு செய்தார். ராமரை பலமுறை பார்த்து ஆனந்த கண்ணீர் பெருக்கினார். கடைசியாக ஸ்ரீராமரை பார்த்த முனிவர் பெருமான், முனிவர்களும் தேவர்களும் மூ உலகத்தவர்களும் அஞ்சி வருந்துமாறு துன்பங்களைச் செய்த கொடிய மனத்தையும் கொடிய செயல்களையும் கொண்ட அரக்கர்கள் அடியோடு இறந்து போகவும், போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடவும் கோதண்டத்தை ஏந்திய வீரரே, எங்கள் விருப்பம் யாவும் நிறைவேறிவிட்டது. அதனால் இப்போது உம்மிடம் முறையிட என்ன குறை இருக்கின்றது? ஆகவே நாங்கள் உம்மிடம் என்ன சொல்வோம்? பெருமானே, விராதனையும் கரனையும் மான்வடிவம் எடுத்து வந்த மாரீசனையும் கவந்தனையும் ஏழு ஆச்சா மரங்களையும் வாலியையும் கும்பகர்ணனையும் ராவணனையும் உமது அம்பினால் கொன்று நீர் எல்லா உலகங்களையும் காத்தருளினீர். ஞான சுரூபியே, நீர் முன்பு சித்திரக்கூடத்தை விட்டு நீங்கி தென் திசையில் சென்றது முதல் இப்போது வடதிசையில் திரும்பி வந்து எமது ஆசிரமத்தில் தங்கியது வரையில் உம்மால் தீயவர்களுக்கு ஏற்பட்ட அழிவையும் நல்லவர்களுக்கு ஏற்பட்ட வாழ்வையும் நான் எனது தத்துவ ஞானத்தினால் உணர்ந்துள்ளேன். அதனை நான் மறக்கவில்லை. இன்று மட்டும் எம்மோடு நீர் விருந்தினராக தங்கி இருப்பீராக என்று வேண்டினார். மீண்டும் அவர் ராமபிரானை பார்த்து, கைகேயினால் உமது வில்லை வளைத்து தேவர்களின் துன்பத்தை தீர்த்து உலகங்களை காப்பாற்றிய வள்ளலே, நீதி நெறி தவறாத பரதனுடைய தன்மைகளையும் இப்பொழுதே சொல்வேன், கேட்பீராக. இப்போது பரதன் வேர்க்கின்ற உடம்பை கொண்டவனாகவும் கண்களில் இருந்து நீரை பெருக்குகின்றவனாகவும் ஊழ்வினையை வெறுத்த மனத்தை உடையவனாகவும் மனக்கலக்கத்தை அனுபவித்து அனுபவித்து வருந்துகின்றவனாகவும் தென் திசையை தவிர மறந்தும் வேறு திசையை பார்க்காதவனாகவும் அச்சத்துடன் கூடிய துன்பம் ஓர் உருவம் கொண்டதென்று சொல்லும்படியான வடிவம் கொண்டவனாகவும் இருக்கின்றான். ஐம்பொறிகளையும் அடக்கி காய் கனி கிழங்குகளையே உண்டு புற்படுக்கையிலே படுத்து உறங்கி காலத்தை கழித்து வருகின்றான். இரவும் பகலும் மறவாமல் உமது திருப்பெயரையே சொல்லிக்கொண்டு அயோத்தியில் நுழையாமல் அதனை அடுத்துள்ள நந்திகிராமத்தில் வசிக்கின்றான் என்று கூறியவர் தொடர்ந்து, ராவணனை கொன்ற மாவீரரே, உம்மை நான் பிரிந்தது உண்டோ? எப்போதும் உம்மையே தியானித்து வருகின்றேன் என்று சொல்லி முடித்தார்.
அதற்கு ராமர், சிவபெருமானும் பிரம்மதேவனும் உம்மையே துதிப்பதற்கு தகுந்த சிறப்புடைய அரிய தவத்தில் உயர்ந்தவரே, உம்மை வணங்கி உம்மது அருளை அதிகமாக பெற்று மேன்மையடைந்தேன். எனவே என்னை போன்றவர் என்னை அன்றி வேறு எவரும் இவ்வுலகத்தில் இல்லை என்று பரத்வாசரை நோக்கி கூறினார். ஸ்ரீராமரின் வார்த்தைகளை கேட்ட பரத்வாசர் மகிழ்ந்து அவரை அன்புடன் நோக்கி, பெருமானே, நான் ஒன்று சொல்லுகின்றேன், அதனை கேட்பீராக. அது என்னவென்றால், நீர் விரும்பும் எந்த வரமாயினும் என்னிடம் கேட்பீராக என்றார். முனிவரின் விருப்பப்படியே ராமர் வெற்றி பெற்ற வானர வீரர்கள் துன்பம் இல்லாமல் வேண்டியவற்றை பெற்று வாழவும், அவர்கள் செல்லும் வனங்களிலெல்லாம் காய்கனி கிழங்குகளுடனே சிறந்த தேனும் அதிகமாக கொண்ட சோலைகளும் இனிய நீர் கொண்ட தடாகங்களும் நிறைய பெற்று விளங்குமாறும் வரம் தருவீர் என்றார். ராமர் கூறியபடியே வரமருளினார் பரத்வாசர். பின்பு எல்லோருக்கும் விருந்தளிக்க எண்ணி பரத்வாச முனிவர் தேவர்களை குறித்து அக்கினியில் ஓமம் செய்தார். உடனே தேவர்களின் அருளால் இன்பங்கள் நிறைந்த சொர்க்கலோகம் அங்கு சமீபத்தில் வந்து தங்கிற்று. முனிவர் எல்லோருக்கும் சிறந்த விருந்தை படைத்தார். அதனால் எல்லோரும் அளவு கடந்த இன்பத்தை அனுபவித்து மகிழ்ந்தார்கள். ஸ்ரீராம பிரான் அச்சமயத்தில் அனுமனை தம் அருகே அழைத்து, மாருதி, நாங்கள் அயோத்திக்கு வருவதற்குள் நீ இப்போதே விரைந்து புறப்பட்டுச் சென்று நந்தி கிராமத்தில் உள்ள பரதனுக்கு எனது நலனை சொல். பின்பு அவனை தீக்குளிப்பதிலிருந்து தடுத்து அவன் மேற்கொண்டுள்ள ஒழுக்கத்தையும் அவனுடைய எண்ணத்தையும் ஆராய்ந்தறிந்து வந்து எனக்கு சொல் என்று சொல்லி அடையாளமாக தமது மோதிரத்தை அவனிடம் கொடுத்தார். மோதிரத்தை பெற்றுக்கொண்ட அனுமன் தனது தந்தையாகிய வாயுதேவனின் வேகமும் தனது தலைவராகிய ராமபிரானுடைய அம்பின் வேகமும் தனது மனோவேகமும் தான் கொண்ட வேகத்துக்கு ஈடாகாமல் போகும்படி விரைந்து நடுவிலே குகனுக்கும் ராமபிரான் எழுந்தருளிய செய்தியை கூறிவிட்டு வான்வழியாக பரதனை நோக்கிச் சென்றான். மாருதி பரதனை நாடி வந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் அயோத்தியா பட்டணத்துக்கு அருகில் உள்ள நந்தி கிராமத்தில் நடந்த வரலாற்றை நாளை காண்போம் நண்பர்களே. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.